நீங்கள் எவ்வளோதான் நல்லது பண்ணாலும் உங்களுக்கு வந்து நல்ல பேரே கிடைக்கலையா, ரொம்ப கஷ்டப்படுறீங்களா? அப்போது இந்த குட்டி ஸ்டோரி உங்களுக்காக தான். ஒரு ஊரில் ஒருத்தன் நல்லா ஓவியம் வரைவான். அவன் நல்லா வரைஞ்சி அவன் என்ன பண்ணான், ஒரு பெரிய தெருவில் எடுத்துகிட்டு போயிட்டு அவன் ஓவியத்தை வச்சுட்டு இதில் ஏதாவது குறைகள் இருந்தால் சொல்லுங்க அப்படின்ட்டு வச்சுட்டு வந்துட்டான். மறுநாள் பார்த்தீங்கன்னா அந்த ஓவியத்தை போயிட்டு பார்க்குறான். ஸோ அந்த குறைகளை பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமாக எழுதி வச்சுட்டு போயிருக்காங்க. இதில் இந்த குறை இருக்குது, அந்த குறை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமாக எழுதி வச்சுட்டு போயிருக்காங்க. ஸோ இவனுக்கு ரொம்ப மன கஷ்டம். ஏன்னா அந்த ஓவியம் ரொம்ப நல்லாவே இருக்குது, இவனுக்கு தெரியும். ஆனால் மக்கள் பார்த்தீங்கன்னா எப்படி எழுதியிருக்காங்க அப்படின்ட்டு ரொம்ப மனம் உடைஞ்சு போனான். அந்த சமயத்தில் அவங்க அம்மா, நீ இன்னைக்கு இதே ஓவியத்தை கொடு, நான் வாக்கியத்தை மட்டும் மாற்றி எழுதி வைக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தான். ஆனால் அவங்க வந்து இப்படி எழுதுனாங்க. எப்படின்னா, இந்த ஓவியத்தில் ஏதாவது குறை இருந்தால் திருத்தி விட்டு போங்க அப்படின்னு எழுதியிருந்தாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா அன்னைக்கு எதுவுமே அவங்க எழுதலை. ஸோ அவனுக்கு ஒரே ஆச்சரியம், இதே ஓவியத்தை தான் நான் வச்சேன், ஆனால் குறைகள் அத்தனை சொன்னாங்க. ஸோ இதே ஓவியத்தை அம்மா வச்சாங்க, ஒரு குறை கூட சொல்லலை, என்ன காரணம் அப்படின்ட்டு அம்மா கிட்டே கேட்டான். அம்மா சொன்னாங்க, நீ மற்றவங்க கிட்ட குறைய கேட்டீன்னா நீ நல்லாவே இருந்தாலும் உங்ககிட்ட இந்த குறை இருக்கு அந்த குறை இருக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ நீ யாருக்கிட்ட எதையும் கேட்காத, உனக்கு நீ கரெக்டுன்னு தெரியும். ஸோ இந்த ஓவியத்தை போல நீ மொதல் டைம் வைக்கும் போதும் அதே ஓவியம்தான், இப்போ நான் இப்போ எடுத்துகிட்டு போயிட்டு வைக்கும் போதும் அதே ஓவியம்தான். ஆனால் நம்ம கேட்குற கேள்வி தான் டிஃப்ரெண்ட். ஸோ நம்ம யார்கிட்டயும் போயிட்டு நம்ம சரிதானா அப்படின்ட்டு கேள்வி கேட்காதீங்க. ஏன்னா நீங்கள் சரிதான், அது உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ நீங்கள் பண்ணுறது சரிதான். ஸோ மனசாட்சிக்கு விரோதமாக எதுவும் பண்ணாமல் நீங்கள் நேர்மையாக பண்ணிட்டு போங்க. இந்த உலகம் நீங்கள் எது பண்ணாலும் எது பண்ணாலுமே தப்பாக பேசும். ஸோ கண்டிப்பாக இந்த கதையின் மூலம் நீங்கள் நிறைய விஷயம் புரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. இது போல் குட்டி ஸ்டோரிக்காக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் உங்கள் பிரகனி.